வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த வீடியோ என்னென்னா, என்னை கன்னியாகுமரியிலேருந்து ஒரு லேடி நான் பச்சை கலர் ட்ரெஸ் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கு. அதாவது நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். எங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகி 14 வருஷம் ஆச்சு, சரியா? எங்களுக்கு வந்து அழகான 2 குழந்தைங்க இருக்காங்க. 14 வருஷம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் தான் எங்கள் லைஃப் ரன் ஆச்சு. என் ஹஸ்பண்டை மீறி நான் ஒரு கடைக்கு கூட போனதில்லை. அவங்க இல்லாமல் நான் எங்கேயுமே போனதும் கிடையாது, சரியா? என் ஹஸ்பண்டை மீறி நான் எதுவும் யோசித்ததும் இல்லை. இதுக்கப்புறமும் நான் எதுவும் யோசிக்க போகிறதில்ல. நான் என்ன கலர் கட்டணும், என்ன கலர் போடணும்னு என் ஹஸ்பண்ட் தான் முடிவு பண்ணணும், நான் தான் முடிவு பண்ணுவேன், சரியா? நீ யார் இதை நடுவில்? நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். என் ஹஸ்பண்டோட லெவல் என்னன்னு உனக்கு தெரியுமா? அவங்க என்ன ஜாப்பு, அவங்களோட மதிப்பு என்னன்னு தெரியுமா? உன்கிட்ட இருக்க விஷயம் என் ஹஸ்பண்டோட கால் தூசிக்கு பெருமதி இல்லாத ஒரு விஷயம், சரியா? நீ வச்சுக்கோ, இல்லாட்டி நாய்க்கு தூக்கி போடு. என்னோடய வீடியோவை பார்த்து பார்த்து வயிறு எரிஞ்சு நீ ஏதாவது இந்த மாதிரியெல்லாம் செய்கிற விஷயம் வச்சுக்காத. நான் உனக்கு சொல்கிறேன், என்னோடய வீடியோவை பார்க்காத. உனக்கு வேணும்னா உன் ஹஸ்பண்ட் கூட நீ என்ன வேணால் செய். உன் ஹஸ்பண்ட் கூட நீ வேண்டியதை செய், என்ஜாய் பண்ணு, லைஃப்பை என்ஜாய் பண்ணு. மற்றவங்கள பார்த்து ஏன் வயிறு எறிகிறீங்க? உனக்கும் சரி, கிராமத்து உனக்கும் சொல்கிறேன், என் சைடு பக்கம் வராதிங்க. எனக்கு அழகான லைஃப் இருக்குது. என் கணவரும் என் பசங்களும் மட்டும்தான் என் சந்தோஷம், சரியா? எனக்கு வேணுங்கிறதுக்காக நான் என்னோடய உழைப்பால் நான் வீடியோஸ் போடுறேன். என்னோடய வாழ்க்கையை பார்த்து வயிறு எறிஞ்சு ஒவ்வொரு நாளும் ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என் ஹஸ்பண்ட் என்ன யோசிக்கிறாரோ அதுதான் என்னோடய லைஃபு. என் ஹஸ்பண்ட் என்ன சொல்கிறாரோ அதுதான் என்னோடய லைஃபு, சரியா? என் ஹஸ்பண்ட் டிசைட் பண்ணணும் நான் என்ன கலர் கட்டணும், நான் என்ன பண்ணணும், இங்கே போகணும், இங்கே போகக்கூடாது, என்ன பண்ணணுங்கிறது, சரியா? நீங்கள் சொல்கிறதுக்காகலாம் நான் எதையும் மாற்றிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் யாரும் கிடையாது, சரியா? என் வாழ்க்கையை பார்த்து வயிறறிஞ்சு வயிறறிஞ்சு ஏதாவது நொந்து போய் ஒவ்வொன்றும் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அழகாக வாழ பாருங்கள், ஓகேவா? கடைசியாக சொல்லிட்டேன், என் பக்கம் வராதிங்க.